ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான பூண்டு சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு கட்டி பூண்டை நல்லா தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி, ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் பச்சையாகவே சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட கலந்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட அப்புறம் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா பூண்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் நம்மளுக்கு பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாய், thank you.